அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Guna Tamil stories. இன்னைக்கு நாம சோம்பேறிக்கு எப்பவுமே சோறு கிடைக்காது அப்படிங்கிற கதையை பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ராமசாமி அப்படிங்கிற ஒரு பணக்காரர் இருந்தாரு. அவருக்கு ரொம்ப வயசானதால எந்த நேரமும் வாழ்க்கை முடிஞ்சிரும் அப்படிங்கிற நிலையில இருந்தாரு. ராமசாமிக்கு விளைநிலம் இருந்துச்சு. அதுக்கு தகுந்தாற் போல பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ரொக்கத்தையும் கையில வச்சிருந்தாரு. ராமசாமிக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே மனைவி குழந்தைகள்லாம் இருக்காங்க. தனக்கு இருக்கும் சொத்துக்களை ரெண்டு பேருக்கும் சமமா பிரிச்சு தரணும் அப்படின்னு ராமசாமி தீர்மானிச்சாரு. அதுபடி ஒரு நாள் தன்னோட மகன்கள் ரெண்டு பேரையும் வரவழைச்சாரு. மூத்த மகனோட பேரு தண்டபாணி, இளைய மகனோட பேரு கோவிந்தன். தன்னோட மகன்களை பார்த்து, என்னோட சொத்துக்களை உங்க ரெண்டு பேருக்கும் சமமா பிரிச்சு தர்றதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன். அதன்படி உங்க ரெண்டு பேருக்கும் நிலத்தையும் பணத்தையும் சரிசமமா பிரிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இதுல உங்களுக்கு சம்மதம் தானே அப்படின்னு கேட்டாரு ராமசாமி. அதை கேட்ட மூத்த மகன் தண்டபாணி, நிலமா? நிலத்தை வச்சு நான் என்ன செய்யறது? எனக்கு நிலம்லாம் வேண்டாம், பணமாவே எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னான். டேய் தண்டபாணி, நிலத்தை பத்திலாம் கேவலமா பேசாத. நிலம் அப்படிங்கிறது நமக்கு உணவு கொடுத்து நம்மளோட உயிரை வளர்க்கிற தாய் இல்லையா? நிலம் இருந்தாதான் வாழ்நாள் முழுக்க நாம சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட வேண்டி இருக்காது அப்படின்னு அப்பா ராமசாமி சொல்றாரு. அதுக்கு தண்டபாணி, அப்பா நிலம் மட்டும் நமக்கு சோறு போட்டுருமா? அதுல இறங்கி வேலை செஞ்சு உழணும், அறுவடை செய்யணும், இதையெல்லாம் யார் செய்வா? என்னால அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அப்பா ராமசாமி அதிர்ச்சி அடைஞ்சு தண்டபாணியை பார்த்து, என்ன பேசுற நீ? அதே நிலத்துல நான் இறங்கி உழைக்கலனா நீங்க இப்படி வளர்ந்துருக்க முடியுமா? அது போக உழைப்பு இல்லாம உலகத்துல எவனாலையும் வாழ முடியாது. இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லா மனுஷனும் உழைச்சுதான் சாப்பிடணும் அப்படிங்கிறது கடவுளின் கோட்பாடு அப்படின்னு அப்பா சொல்ல, ஆனா தண்டபாணியோ அப்பா சொல்றத காதுலயே வாங்கல. அதுக்கு பதிலா பணம் இருந்துச்சுன்னா அதை நான் வட்டிக்கு விட்டு கூட பொழைச்சுக்குவேன், உழைப்பின் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னான். அப்பா ராமசாமி எவ்வளவோ சொல்லியும் தண்டபாணி கேட்கவே இல்லை. ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு தள்ளப்பட்டாரு. தண்டபாணி சொல்றபடி நடப்பதா இருந்துச்சுன்னா வச்சிருக்க நிலத்துக்கு ஈடா தாங்கிட்ட இருக்க பணம் எல்லாத்தையுமே தண்டபாணிக்கே கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால சின்ன பையன் கோவிந்தனுக்கு வெறும் நிலத்தை மட்டும்தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அவனும் தன்னால உழைக்க முடியாது அப்படின்னு சொல்லி பணத்தை கேட்டா நான் என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சபடியே தன்னோட சின்ன பையன் கோவிந்தன் கிட்ட கேட்டான். அப்பா சொல்ல வார்த்தையை கேட்ட கோவிந்தனும், அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க எனக்கு உழைக்க கத்து கொடுத்துருக்கீங்க, உங்களோட வயல்ல இறங்கி நானும் நிறைய நாள் வேலை பார்த்துருக்கிறேன், எனக்கு உழைப்பு தான் மகிழ்ச்சி தரும், அதனால அண்ணனை போல நான் உழைக்க மாட்டேன் அப்படின்லாம் சத்தியமா சொல்ல மாட்டேன், பணத்தை ஃபுல்லா அண்ணனுக்கே கொடுத்துருங்கப்பா, அதுக்கு ஈடா நீங்க கொடுக்குற நிலத்தை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சின்ன பையன் கோவிந்தன் சொன்னதை கேட்ட பிறகுதான் அப்பா ராமசாமிக்கு நிம்மதியாச்சு. அவரோட கவலையும் தீர்ந்துச்சு. பெரிய பையன் தண்டபாணி விருப்பப்படியே அவனுக்கு ரொக்க பணம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. கொடுத்தாலும் அதை அவர் முழு மன திருப்தியோட கொடுத்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. இன்னொரு பக்கம் தன்னோட சின்ன பையன் கோவிந்தனுக்கு முழு மனசோடையும் திருப்தியோடையும் நிலம் முழுசையும் கொடுத்தாரு. அதுக்கப்புறமும் தன்னோட மகன்களுக்கு நிறைய புத்திமதிகளை சொல்லி வழி அனுப்பி வச்சாரு. காலங்கள் நிறைய உருண்டோடுச்சு. ராமசாமியும் இறந்துட்டாரு. பெரிய பையன் தண்டபாணி தன்னோட அப்பா கொடுத்த பணத்தை மேலும் மேலும் வளர்த்து பெருக்காம செலவு செஞ்சுக்கிட்டே இருந்தான். பணத்தை மூலதனமா வச்சு எந்த தொழிலை தொடங்குவதா இருந்தாலும் கொஞ்சமாவது உழைக்கணும். ஆனா தண்டபாணி உழைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தயாரா இல்லை. அதனால அவன் கையில உள்ள பணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செலவாகி கரைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா சின்ன பையன் கோவிந்தன் தனக்கு கொடுத்த நிலத்துல கடுமையா உழைத்து பாடுபட்டான். விவசாயம் செஞ்சான். ஒவ்வொரு ஆண்டும் தன்னோட வருவாயை பெருக்கிக் கொண்டே இருந்தான். அதனால செல்வ செழிப்போட கோவிந்தனோட வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா தண்டபாணியோ நாளுக்கு நாள் வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருந்தான். கையில ஒரு பைசாவும் இல்ல அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்படுறான். தம்பிக்கிட்ட உதவி கேட்கவும் வெட்கப்பட்டு தண்டபாணி அந்த ஊரை விட்டே போனான். தண்டபாணியோட மனைவி மக்கள் கூட அவனை மதிக்கவே இல்லை. கடைசியில பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துட்டான் தண்டபாணி. உழைக்காம வம்பு பேசி காலம் கழிக்கும் எல்லாரோட வாழ்க்கையும் கடைசியில தண்டபாணியோட வாழ்க்கையை போலத்தான் முடிவுக்கு வரும். சோம்பேறியா இருந்தா சோறு கூட கடைசியில கிடைக்காது. உழைப்பே உயர்வு தரும் பெரிய சொத்து. நன்றி, வணக்கம்.